தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்தார், ஒரு தொகுதி வழங்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் இணைந்தார், ஒரு தொகுதி வழங்கப்பட்டது. திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சித்து வருகிறது. இப்போது இருக்கும் கூட்டணி கட்சிகளை நம்புவதை விட புதிதாக பல கட்சிகளை இணைக்கலாம் என்று முடிவெடுத்துள்ளது. ஏனென்றால் தேர்தல் நேரத்தில் இப்போது இருக்கும் சில கட்சிகள் விலகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக மற்ற கட்சிகளை கூட்டணியில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. புதிய திராவிட கழகம் என்ற ஒரு கட்சி, புதிய திராவிட கழகம் என்ற ஒரு கட்சி சற்று முன் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. இந்த கட்சி இன்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே மாநாடு நடத்துகிறது. இந்த மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். இதனை ராஜ் கவுண்டர், அதன் கட்சியின் தலைவர், அறிவித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட உள்ளதாக கூறினார். மேலும் தங்களுடைய கட்சிக்கு ஒரு தொகுதி வழங்கப்பட உள்ளதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் புதிய திராவிட கழகம் இணைந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதியில் புதிய திராவிட கழகம் திமுக கூட்டணியில் போட்டியிடுகிறது.